Om nama shivaya.
நம்ம மருந்தீஸ்வரர் சன்னதியில 108 சிவலிங்கங்கள் இருக்கு. அது வந்து அகத்திய மாமுனிவர் நிறுவிய 108 சிவலிங்கங்கள். அதனால அவருக்கு வயிற்று வலியே போயிருக்கு. ஒரு தடவை இந்திரன் கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விருத்ராசுரன் என்ற அசுரன் ஆழ்கடல்ல போய் ஒளிஞ்சுக்கிறாப்புல. இந்திரனுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப ஆழ்கடல் மொத்தத்தையும் குடிச்சிட்டு அந்த கடலையே வத்த செஞ்சாரு அகத்திய முனிவர். மொத்த கடலையும் வத்த செஞ்சதுனால அதுல இருந்த உயிரினங்கள் எல்லாமே வந்து அவரோட வயிற்றுக்குள்ள போய் செத்து போச்சு. அதனால அகத்திய முனிவருக்கு வந்து தீராத வயிற்று வலி வந்துச்சு. உடனே திருத்தணி சுப்பிரமணியர் கிட்ட போய் வேண்ட ஆரம்பிச்சுட்டாரு. முருகப்பெருமான், நீங்க சிவ பூஜை செஞ்சீங்கன்னா எப்படிப்பட்ட பாவமா இருந்தாலும் தீந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அகத்திய முனிவரும் ஒரு தர்ப புல்லை எடுத்து ஒரு ஆத்தை உருவாக்கினாரு. அந்த ஆறு தான் கொசஸ்தலை. அங்கேயே வந்து அவரும் அவருடைய சீடர்களும் 108 சிவலிங்கங்களை நிறுவி பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. அவர் நிறுவிய 108வது சிவலிங்கம் தான் நூற்றி எட்டீஸ்வரர்.
பொன்னேரிக்கு பக்கத்துல சின்ன காவணம் என்ற இடத்துல அழிஞ்சில் என்ற மரத்துக்கு அடியில இருக்காரு.
அதுக்கப்புறமா அகத்திய முனிவர் நம்ம திருவான்மியூருக்கு வந்து இங்க 108 சிவலிங்கங்களை நிறுவி வழிபட்டாரு. அதுக்கு அப்புறம் தான் அவருடைய வயிற்று வலியே தீர்ந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அதுதான் இங்க இருக்கக்கூடிய 108 சிவலிங்கங்கள்.